சில பேர் தப்பு செஞ்சாலும் அவங்க மாட்டிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க அருகில் இருக்கிறவங்க இல்லை கூட வேலை பார்க்குறவங்க அவங்க தண்டனை அனுபவிப்பாங்க. அது வந்து அது சின்ன வயசுலேருந்து நம்ம வீட்டில் சின்ன குழந்தையா வளரும்போது கூட அந்த சம்பவம் நடக்கும். அதாவது ஒரு பையன் வந்து தவறு செஞ்சால் அவன் த தண்டனை அனுபவிக்க மாட்டான். ஆனால் ஏன்டா நீ செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது க சின்ன சிறு குழந்தையா இருக்கும்போது அது அவ்வளோவா பாதிக்காது. ஆனால் ஒரு அலுவலகத்துலேயோ இல்லை பொது இடத்துலையோ இருக்கும்போது தப்பே செய்யாமல் வந்து சில பேர் வந்து தண்டனை அனுபவிப்பாங்க. ஆனால் தப்பு செஞ்சவன் ரொம்ப சாமர்த்தியமாக தப்பிச்சிருவாங்க. இது வந்து இயற்கையிலேயே சில ராசிகளுக்கு அந்த யோகத்தை வந்து காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் இருக்குது. அவங்க எவ்வளோ தான் தப்பு செஞ்சால் கூட அவங்க மாட்டிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க அரு அருகாமையில் சம்மந்தப்பட்டவங்க, அதாவது அந்த எந்த நிறுவனமோ அந்த இதில் சம்மந்தப்பட்டவங்க அவங்க வந்து தப்பிச்சுப்பாங்க. இவர் தப்பே செய்யாமல் மாட்டிப்பாங்க. அதுவும் இருக்குது. இவங்க தப்பு செய்யாமையே நல்ல பேர், எவ்வளோ தான் இது இடைஞ்சல் பண்ணால் கூட அது வெளியில் தெரியாது. ஐயோ அவரே ரொம்ப நல்லவர், அதெல்லாம் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அது சில ராசிகள் இருக்குது. அது எந்தெந்த ராசினா மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகரம், மீன ராசிகள். இந்த ராசியெல்லாம் இந்த ராசியெல்லாம் தப்பே செஞ்சிருந்தால் கூட அவங்க அந்த தப்புலேருந்து நல்ல பேரே எடுத்து சுகமாக வாழ்வார்கள்.